Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இனிய இறை செய்தியாக இயேசப்பா நமக்கு தருவது மத்தேயு நற்செய்தி ஏழு பதிமூன்று இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஐந்து மற்றும் நாற்பத்தி ஆறு. வணிகர் ஒருவர் நல் முத்துக்களை தேடி சென்றார். விலை உயர்ந்த ஒரு முத்தை கண்டவுடன் அவர் போய் தனக்குள்ள யாவற்றையும் விற்று அதை வாங்கிக் கொள்கிறார். விண்ணரசு அந்நிகழ்ச்சிக்கு ஒப்பாகும். இவ்வுலகின் செல்வங்கள், புகழ், பதவி எல்லாம் நிரந்தரமற்றவை. நம்முடைய உலக வாழ்வின் குறிக்கோள் விண்ணரசை பெறுவதே. ஒன்றை இழந்தால் தான் மற்றதை பெற முடியும். லூக்கா நற்செய்தி ஏழு ஒன்பது இறை வார்த்தை இருபத்தி ஐந்து. ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கிக் கொண்டாலும் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன என்னும் நற்செய்தி வரிகளால் வீழ்த்தப்பட்ட இனிகோ என்று அன்புடன் அழைக்கப்படும் புனித லொயோலா இஞ்ஞாசியார் பெருவிழாவை இன்று கொண்டாடி மகிழ்கின்றோம். இவர் ஸ்பெயின் நாட்டில் கிபி ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்றில் ஜூலை முப்பத்தி ஒன்றில் உயர்குடியில் பிறந்து நாட்டின் இராணுவத்தில் சிறந்த தளபதியாக திகழ்ந்தார். போரில் காயப்பட்டு படுத்த படுக்கையாய் இருந்தபோது ஏசப்பா அவரை தொட்டார். பல புனிதர்களின் வாழ்க்கை வரலாற்றையும் மறை நூலையும் ஆழ்ந்து படித்தார். புனித பவுலடியாரின் முன்மாதிரியை கொண்டு இராணுவ தளபதி என்ற உயர் பதவியை துறந்து இயேசு கிறிஸ்துவின் போர் வீரராக மாறினார். இறைவன் புகழுக்கு உழைத்திடுவேன் என்ற உறுதி பூண்டு அனைத்தும் ஆண்டவரின் மகிமைக்கே, for the greater glory of God என்ற விருதுவாக்கை ஏற்று தன்னை முழுமையாக கடவுளுக்கு அர்ப்பணித்தார். மரியன்னை கோயிலுக்கு சென்று தனது வாளை அங்கு தொங்க விட்டு விட்டு ஏழையின் துணி அணிந்து பிறரிடம் பிச்சை எடுத்து உண்டு குகையில் சென்று ஜெபித்து வாழ்ந்தார். ஒரு சந்தி இருந்து தனது சரீரத்தை குரூரமாய் அடித்து உபாதித்து இடைவிடாமல் ஜெபித்து வாழ்ந்தார். இவருக்கு மரியன்னை காட்சி தந்து ஞான தியானங்களை போதித்தார். ஆன்மீக புரட்சி என்னும் நூலை இதனால் இவர் எழுதினார். திருப்பயணியாக எருசலேம் சென்று இயேசு வாழ்ந்த இடங்களை தரிசித்து ஜெபித்தார். பின் கல்விச்சாலையில் வேதத்தை நன்கு கற்றறிந்து சில துணை துணைவர்களோடு ரோமைக்கு சென்று குருப்பட்டம் பெற்று பரிசுத்த திருத்தந்தையின் அனுமதியுடன் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு இயேசு சபையை நிறுவினார். சில காலத்திற்குள் இந்த பெயர் பெற்ற சபை உலகமெங்கும் பரவி இறை அரசை பரப்பியது. இதன் துவக்க குழுவில் இவரால் மனமாற்றம் செய்யப்பட்டவர்தான் நம் நாட்டு பாதுகாவலரான புனித பிரான்சிஸ் சவேரியார்.
இவர்களை தொடர்ந்து ஆயிரம் ஆயிரம் பேர் இயேசு சபையினர் துறவினர் பல நாடுகளில் பல துறைகளில் பணி செய்து இறை அரசை பரப்பி வருகின்றனர். அன்பானவர்களே, நாம் Trichy Saint Joseph college, Chennai Loyola கல்லூரி இவை இயேசு சபையினரால் நடத்தப்படும் கல்லூரிகளில் முதன்மை பெற்றதாகும். நமது புனிதர் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறில் விண்ணகம் சென்றார். திருத்தந்தை பதினைந்தாம் கிரகோரியால் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டில் இவருக்கு புனிதர் பட்டம் வழங்கப்பட்டது. இவரை ஆன்ம தியானம் மற்றும் ஒடுக்கத்திற்கு பாதுகாவலராக திருத்தந்தை பதினோராம் பயஸ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அறிவித்தார்கள். ஜெபம். அன்பின் ஊற்றே எம் இறைவா, உம்மை நாங்கள் போற்றுகிறோம், புகழ்கிறோம், ஆராதிக்கிறோம் அப்பா. இந்த நாளை எங்களுக்கு பரிசாக கொடுத்தவும் இரக்கத்திற்காக நன்றி அப்பா. இன்றைய புனிதரான புனித லயோலா இஞ்ஞாசியாரை போன்று செபத்திலும் தவத்திலும் இறை பணியிலும் தங்கள் வாழ்வை ஒப்புக் கொடுக்கும் அருட்தந்தையர்களை உமது பாதத்தில் வைக்கிறோம் அப்பா. அவர்களை அவர்களது பணியை நீ நிறைவாக ஆசீர்வதித்து அவர்களுக்கு அருளாசீரை நிறைவாக பொழிய வேண்டும் என்று மன்றாடுகிறோம் தந்தையே. ஆமென். நிலையில்லா உலகு, நிஜமில்லா உறவு, நிலையானதொன்றும் இங்கில்லை. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வம் நீ மட்டும் போதும் எப்போதும். பொய்மையிலே வீழ்ந்து போலியாக நடந்து பொழுதெங்கு போகுது கழிந்து, உண்மைதனை உணர்ந்து உறுதியுடன் எழுந்தால் ஊதியங்கள் தேவையில்லை நமக்கு. நீ மட்டும் போதும் என் வாழ்வு மாறும். நீ மட்டும் போதும் என் வாழ்வு மாறும். நீ மட்டும் போதும் எப்போதும். Praise the Lord. மரியே வாழ்க. ஆமென்.